புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அர்ப்பணிப்போடு பணியாற்றி வருவதாக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதி திமுக சார்பில் தொகுதி செயலாளர் வடிவேல் ஏற்பாட்டில் திராவிட பொங்கல் விழா மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ஐயப்பன் கோவில் எதிரில் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில திமுக அமைப்பாளருமான சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் கலந்து கொண்டு திராவிட பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஏராளமான மகளிர் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். இதனை அடுத்து நாட்டுப்புற பாடல் இசை கச்சேரி, மயிலாட்டம், ஒயிலாட்டம் என தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள் நடைபெற்றன. மேலும் விழாவில் திராவிட முன்னேற்றக் கழக மூத்த முன்னோடிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய திராவிட முன்னேற்றக் கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அர்ப்பணிப்போடு பணியாற்றி வருவதாகவும், ஒரு வளமான வலிமையான புதுச்சேரியை உருவாக்குவதற்காக திமுக ஓடோடி வருகிறது. உங்களில் ஒருவனாக உங்களுக்காக ஓடோடி உழைப்பதற்கும் உங்களுக்கு பணி செய்ய உதவிடுங்கள் என கேட்டு நாங்கள் வந்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் திராவிட முன்னேற்றக் கழகம் தாய்ப்பாசம் மற்றும் சகோதர பாசம் கொண்ட இயக்கம். புதுச்சேரியினை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக அமையும். வளமான வலிமையான புதுச்சேரியை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்று தெரிவித்துள்ளார்.
சுப்பிரமணி அண்ணன் அவர்களுக்கு
அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பொற்கிழி அளிக்கப்படுகிறது. திரு தண்டபாணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து பொற்கிழி அளிக்கப்படுகிறது. சிவமுருகன் அவர்கள்.